ஆத்தா தூரு போயிட்டாத்தா.
போட்டியா? போயிட்டாப்பா.
ஆமாத்தா.
நான் கேக்குறேன்.
ஆத்தா வடக்கண்ணலே விழுந்த சட மாறி விழுந்த சட மாறி விழுந்த சட அத வங்கடலும் நீராட தேவி நீராட. ஆத்தா கிழக்கனலே விழுந்த சட மாறி விழுந்த சட அத எங்கடலும் நீராட தேவி நீராட. ஆத்தா மேற்கனலே விழுந்த சட மாறி விழுந்த சட அவன் மேகடலும் நீராட ஆத்தா நீராட. ஆத்தா வடக்கனலே விழுந்த சட தாயே விழுந்த சட அத வங்கடலும் நீராட தேவி நீராட. ஆத்தா ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையா என் பிள்ளைய பத்தியாத்தா பாய் அங்கிடுவாமா.
பூசாரி.
பாயில கிடந்தா தரைக்கு வாரா, தரையில கிடந்தா பாய்க்கு வாரா. யாத்தா நைட்டு 1 மணிக்கு. ஆமா அவர் ஒல்லியா இருக்காரு ஏதோ வத்துட்டா.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு?
ஆமா யாத்தா பாயில போட்டா தரைக்கு வந்துருதா, தரையில போட்டா பாய்க்கு போயிருதா.
பூசாரி.
நைட்டு 1 மணிக்கு அவளத்தையும் அவுத்து போட்டு அவரை காணும் அவரை காணும் அலையுதா, பாம்பா திரியுதா, பள்ளியா துள்ளுதா. யாத்தா என்னன்னு தெரியல ஆத்தா என் பிள்ளைக்கு.
உன் மவா அந்த பக்கத்து வீட்டு கிழவி கூட ஒத்த பணியார ஒத்தியில ஒதுங்க போனாலாடா?
ஆ ஆ எம்மா ஆத்தாட்ட உண்டுன்னா உண்டு நக்கணும், இல்லைன்னா உளுந்து கிடந்து நக்கணும்.
ஆமாப்பா, போனேன்ப்பா.
எம்மா அந்த பக்கத்து பாட்டி கூட ஒத்தேல சாம 1 மணிக்கு பாத்திரம் போறேன் கட்டு அந்த பனைமரத்துக்கு அடியில நீ பாவடையை தூக்கிட்டு உட்காந்தியா?
ஆமாப்பா.
யாத்தா உட்காந்தியா உட்காரையா?
உட்கார்ந்தேப்பா.
உண்டுன்னா உண்டு சொல்லணும்.
ஆமாப்பா, உட்கார்ந்தேப்பா.
யாத்தா இது உண்டாத்தா?
உன் மவா மேல தேர தவக்கா துள்ளிக்கிட்டு விழுந்துச்சா?
எம்மா நீ பாவடை தூக்கும் போது ஒரு தேர தவக்கா துள்ளி மடியில விழுந்துச்சா?
என்னப்பா? தூக்கம் போது ஆமாப்பா, விழுந்துச்சுப்பா.
யாத்தா உளுந்திருக்காத்தா உளுந்திருக்கு.
அதுலதான்ப்பா பிள்ளைக்கு அண்டிட்டு.
அண்டியா? அண்டி கிண்டி கிடையாது என் பிள்ளைக்கு, அண்டி மூளை எதுவும் கிடையாது.
காத்தா கருப்பா அண்டி இருக்குப்பா.
ஓ காத்தா கருப்பு.
ஆமா,
யாத்தா என் பிள்ளைக்கு அண்டியை எப்படியாத்தான் குணப்படுத்தணும்?
இங்க பாரு, உங்க ஊர்ல என்னைக்குப்பா சந்தை?
ஆ செவ்வாய்க்கிழமை சந்தை.
செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு போ.
ஆ
ஒரு பொத்த பூசணிக்காய் வாங்கி, ஒரு கருங்காலி உலக்கா வாங்கி அந்த பூசணிக்காய் நடு சந்தையில வைடா.
வாங்குறேன் வாங்குறேன். ஆ பூசணிக்காய் நடு சந்தையில வச்சு ஆ
வச்சு இந்த பாரு, அவங்க அப்பனி நடு சந்தையில வை.
நான் தான் வைப்பேன்.
அவங்க அப்பா நீ தானா?
ஆமாத்தா என்னைய பக்கத்துல நானும் உட்காந்து என் பக்கத்துல பூசணிக்காய் வைக்கணும்.
அவனை நடு சந்தையில வச்சு
ஆ ஆ ஆ
வச்சு 30 குடம் தண்ணி எடுத்து அவங்க அப்பன் தலையில மூச்சு விடாம ஊத்த சொல்லு.
யாத்தா என் பிள்ளைக்கு அண்டி போனா 30 குடம் தண்ணி எடுத்து மூச்சிடாம என் குளத்தை செத்துறாத்தா போவேன்.
ஆக மாட்டேன்.
அதையும் போலனா.
அதுலயும் போவேனா அந்த கருங்காலி உலக்கை எடுத்து ஆமா.
ஆ ஏத்தா உலக்க வேணுமோ? கருங்காலி உலக்கனா பூடு போனதா பூடு போவாதா?
போவாதே வாங்குப்பா.
ஏன்னா பூடு போன உலக்கவே தாத்தா வச்சிருக்காரு.
அது வேண்டாம்.
ஆ.
கூடு போவாத வாங்கு.
வாங்கி.
வாங்கி.
ஆ.
அந்த பூசணிக்காவுல பொடி அடியும்.
ஆ.
அவ அப்பா தலையில பருவ அடி அடிக்க சொல்றா.
எப்படியா பூசணிக்கால பொடி அடி அடிக்கணுமா? என் தலையில பருவடி அடிக்கணுமா?
இங்க பாரு.
ஏத்தா மண்டை உடஞ்சு போமாத்தா.
அதுலயும் போவாதான்.
அதுலயும் போலானா?
அல்லிய முள்ளு வேறு.
ஆ.
அரசன கொழுந்த வேறு.
ஆ.
முள்ளிய முருகப்பட்டா முருகி போன கிளவி விட்ட.
கிளை விட்டீங்கன்னா எங்க போவேன்? இந்த நேரத்துல கிளை விட்டீங்க எங்க போவேன்? ஏடா ஆனந்து, ரோட்டுக்கு போனியா? இது கிளவி ராப்பிட்டு இருந்தாங்களா? விட்டு கிட்ட கிடக்கா? ஏத்தா இல்லையாத்தா?
அத வாங்கி.
வாங்கி.
தேன் ஊத்தி.
கிடக்க வா, உனக்கு மருந்து சொல்லுது ஆத்தா. மருந்து சொல்லாத்தா.
அத வாங்கி.
ஆ. ஆ.
தேன் ஊத்தி.